பேசணும். ஆக இப்படி இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய நடவடிக்கைகள் எடுத்து ஒரு அழகான ஒரு ஒப்பற்ற சமுதாயத்தை உருவாக்குனாங்க. அந்த ஹிஜ்ரத்துடைய நினைவு தான் இந்த புத்தாண்டு வழியாக நாம் நினைத்து பார்க்கவிருக்கிறோம். நாம் இன்றைக்கு ஹிஜ்ரத்துனா என்ன? எல்லா முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலும் ஹிஜ்ரத் இருக்கணும். ஹிஜ்ரத்னா என்ன? எங்கு மார்க்கத்துக்கு தேவை இருக்குதோ அங்கே போய்கிட்டே இருக்கணும். உலமாக்களுடைய வாழ்க்கையை பாருங்க, எந்த ஆலிமுமே பிறந்த ஊரில் இருக்க மாட்டார். பிறந்தது ஒரு ஊராக இருக்கும், வளர்ந்தது ஒரு ஊராக இருக்கும், இறந்தது ஒரு ஊராக இருக்கும். உலமாக்கள் பூரா அப்படிதான். அவங்க எங்கேயும் பிறந்த ஊரில் இருக்க மாட்டாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உம்மத்துக்கு எங்கே தேவையோ அங்கே போகிறதான் உலமாக்களுடையது. அப்போ ஹிஜ்ரத் என்பது எல்லாருக்குமே தேவைதான். நமக்கு இப்போ ஹிஜ்ரத்னா என்ன? நாட்டை விட்டு போகிற ஹிஜ்ரத் இல்லை, பாவங்களை விடுவது தான் ஹிஜ்ரத். பாவங்களை விடுவது தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமையில் ஒரு கூட்டம் வருவாங்க, திஹாமா மலை, திஹாமாங்கிறது இன்றைய சவுதியாவுக்கும் சொல்லுவாங்க. இந்த திஹாமுடைய மலை அளவுக்கு அவங்க நன்மைகளோடு வருவாங்க. அவங்களுடைய நன்மையை பூரா அல்லாஹ் பரத்தப்பட்ட புழுதி ஆக்கிடுவான். ஏன் அப்படின்னு கேட்கப்பட்ட சொன்னாங்க, அவங்க தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, ஒரு ஹராம செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைத்தால் உடனே செய்து விடுவார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலைமை அதுதான். நம்ம குர்ஆன் ஓதுறோம், தொழுகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஃபோனில் பார்க்கக்கூடாததையும் பார்க்குறோம், கேட்கக்கூடாததையும் கேட்குறோம், ஹராமுக்கான வாய்ப்பு கிடைச்சா செஞ்சிடறோம். நம்முடைய ஹிஜ்ரத் என்பது பாவங்களை கைவிடுவது தான். அருமையானவர்களே, இந்த புத்தாண்டு நிறைவு நேரத்தில் நான் சொல்வது, அல்லாஹ்வுடைய ஷரியத்தை மதிங்க, ஷரியத்தினுடைய சட்டங்களை மதிங்க. அப்போ ஆட்சியாளர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான். இன்னைக்கு தலாக்கு சட்டங்களில் மத்திய அரசாங்கம் மாற்றம் கொண்டு வர்றதை பற்றி நம்ம பேசுகிறோம், ஆதங்கப்படுறோம். நிக்காஹுடைய வயதில், நிக்காஹுடைய சட்டங்களில் அவங்க கொண்டு வரக்கூடிய மாற்றத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் நமக்கு தகுதி இல்லை, நம்மளே தலாக்கோடு விளையாடுறோம். பல முறை சொல்லியிருக்கிறோம், தலாக்குங்கிறது பல பேர் விளங்கிறாங்க, 3 தலாக்கு சொன்னால் தலாக்குன்னு சொல்லி. இல்லை, ஒரு தலாக்கு சொல்லிட்டாலே அதற்கு பிறகு ஒரு 3 மாதவிடாய் காலம். இந்த 3 மாதவிடாய் காலத்துக்குள் தலாக்கு சொன்ன அவரும் அந்த பெண்ணும் விரும்பினால் கல்யாணம் பண்ணாமல் அப்படியே சேர்ந்துடலாம். 3 மாதவிடாய் காலத்துக்குள். 3 மாதவிடாய் முடிஞ்சிருச்சுன்னா, உதாரணமாக இன்னைக்கு ஒரு பெண்ணை ஒருத்தர் தலாக் சொல்றாரு, ஒரு 2 நாள்ல அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் வருது, அடுத்த மாதம் அந்த பெண்ணுக்கு இன்னொரு மாதவிடாய் வருது, அதுக்கப்புறம் செப்டம்பரில் ஒரு மாதவிடாய் வருது. 3 மாதவிடாய் முடிஞ்சிருச்சு, அந்த பெண்ணை திரும்ப அழைத்து கொள்ளலை, இவங்களுக்கு மத்தியில் என்ன முடிஞ்சிருச்சு? நிக்காக முடிஞ்சிருச்சு. ஒரு தலாக் சொல்லி 3 மாதவிடாய் முடிந்து விட்டால் நிக்காக முடிஞ்சிருச்சு. என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, தலாக்கு சொல்லி 4 மாதம் ஆன பிறகு திரும்ப 2வது தலாக் சொல்லலாம். 2வது தலாக் 3வது தலாக்குங்கிறது அந்த 3 மாதவிடாய் காலத்துக்குள்ளே தான் சொல்ல முடியும். இப்போ சொன்னார் ஒரு தலாக், அப்புறம் ஒரு மாதவிடாய் முடிஞ்சு அப்புறம் இன்னொரு தலாக், அப்புறம் அடுத்த மாதவிடாய் முடிந்து இன்னொரு தலாக். அந்த 3 மாதவிடாய் காலத்துக்குள்ளதான் 2வது 3வது தலாக்கை சொல்ல முடியுமே தவிர, இப்போ நடக்கிறது என்னை வந்து ஒருத்தர் வித்தியாசமான மசாயில் இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு ஆச்சரியப்பட்டேன். ஒரு கணவர் மனைவியை தலாக்குன்னு சொல்லிட்டார். தலாக்கு சொல்லி அந்த பெண்ணுடைய 3 மாதவிடாயும் அதான் இத்தா முடிஞ்சும் போச்சு. கணவன் மனைவிங்கிற உறவும் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு தலாக், கேலி கூத்து இது. இப்போ அவ பொண்டாட்டியே இல்லை, 3 மாதவிடாய் முடிஞ்சிட்டா இவனுக்கும் அவளுக்கும் சம்மதம் இல்லை. இன்னொரு தலாக், ரெண்டாவது தலாக், பெரிய கேலி கூத்து. நான் சொல்றேன், ஹதீஸில் எப்படியெல்லாம் தலாக்கு கேலி கூத்தா அறியாமை காலத்தில் வச்சிருந்தாங்க, அதை நபிசுல்லாஹ் எப்படியெல்லாம் கண்டிச்சாங்கன்னு நிறைய இருக்குது. சரி, அதை விட ரெண்டாவது தலாக் சொல்ற, இப்போ அவன் மனைவியே இல்லை. அடுத்த கொடுமை என்னன்னா, இப்போ அவருக்கு ஒரு ஆசை வருதான், நம்ம மூணாவது தலாக் சொல்லாமல் இருந்துக்கு இன்னொரு தலாக் சொல்லலாம்னு அவர் நினச்சிக்கிட்டார். மூணாவது தலாக்கும் சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு மூணாவது தலாக் நானாக சொல்ல மாட்டேன், அந்த பெண் ஹொலா வாங்கிக்கட்டும், ஏன்னா ஹொலா வாங்கினா அந்த கொடுத்த மகரையும் திரும்ப வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு ஆசையாம். பெண்ணாக ஹொலா கேட்டால் என்ன வாங்கிக்கலாம், மகரை வாங்கிக்கலாம்னு சொல்லி. எவ்வளோ பெரிய அறியாமை. இனி அந்த பெண்ணை எப்படி ஹொலா கேட்குமாறு சொல்ல முடியும்? உங்கள் கணவன் மனைவியே இல்லை. ஒரு தலாக்கு சொல்லி 3 மாத விடாய் முடிந்தால் கணவன் மனைவிங்கிற உறவு முற்றிலுமாக முடிஞ்சு போச்சு. இதை எவ்வளவு தடவை எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொன்னாலும் விளங்குறதில்லை. இந்த தலாக்குடைய சட்டங்கள் ஹுதூதுல்லான்னு அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய வரம்புகள், இந்த வரம்பை மீறாதீங்கன்னு சொல்கிறான். ரொம்ப பேர் கணவர் தலாக்கு லெட்டர் அனுப்புறாரு, அந்த பெண் கையில் வாங்கினாதான் தலாக்கு, பொம்பளை கையெழுத்து போட்டாதான் தலாக்குன்னு பல பேர் வழங்குறான். இல்லை, அப்படி அவசியமே கிடையாது. ஒரு கணவன் தலாக்கு வாயில சொன்னாலும் சரி, லெட்டர் அனுப்பினாலும் சரி, அந்த லெட்டரை அந்த பெண் வாங்கினாலும் சரி வாங்காவிட்டாலும் சரி, தலாக்கு நிகழ்ந்தது நிகழ்ந்தது தான். என்னைக்கு லெட்டர் எழுதி அனுப்புறானோ அன்னையிலிருந்து 3 மாதவிடாய் காலம் முடிந்து விட்டால் தலாக்கு நிக்காக முடிஞ்சு போச்சு. இதில் அந்த பெண்ணு சம்மதிக்கணும், பெண்ணு கையெழுத்து போடணும். இதெல்லாம் இந்த சட்டங்கள் எங்கிருந்து வந்துச்சு? இதைத்தான் இந்த தலாக்கை வந்து கேலி கூத்தாக்கப்படுது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாமளே கேலி கூத்தாக்குனா மத்திய அரசாங்கம் சட்டங்களை மாற்றுவது குறித்து பேச நமக்கு என்ன தகுதி இருக்குது? எனவே நிக்காகோ தலாக்கோ இல்லை, யாருடைய வாழ்க்கையிலும் தலாக்கு வரக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தலாக்குனா என்ன, ஹுலானா என்ன, ஃபஸ்ஹனா என்ன, இதை தெரியணும். அது சொல்கிறேன்னு தப்பாக நினைக்கக்கூடாது. சில நேரங்களில் விமர்சன கருத்துக்களை இப்போ நான் தவிர்க்க தான் பார்க்குறேன். பல நேரங்களில் பல ஊர்களுக்கு யாராரோ காதிகள், இந்த சட்டம் தெரியாதவர்கள் எல்லாம் காதிகள். இந்த சட்டம் ஏன்னா இந்த சட்டங்கள் எல்லாம் இமாமா இருக்கிறவருக்கெல்லாம் தெரியாது, பேச்சாளருக்கெல்லாம் தெரியாது. அவர் இந்த பாடங்களை நடத்தணும். இந்த பாடங்களை ஒரு மதரசால இந்த ஃபிக்ஹு சட்டம் இதை நடத்துகிறவருக்கு தான் தெரியும். அவர் தான் ஆலிம்சா, எல்லாரும் ஆலிம்சாலாம் கிடையாது. அப்ப இந்த சட்டங்களை தெரியாம பல பேர் பஞ்சாயத்து பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறான். அருமையானவர்களே, இந்த ஹிஜ்ரி ஆண்டு முடிவடைகிற நேரத்தில் ஷரியத்தை விளங்குங்க. ஷரியத்துடைய சட்டங்களை விளங்கி அதன்படி நடந்தோன்னு சொன்னா அரசாங்கத்தால் வரக்கூடிய நெருக்கடிகளுக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்றான். அதனால ரப்புல் ஆலமீன் நம்முடைய மார்க்கத்தை மதித்து நடக்கிற நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக.